Program வந்து mental health, not mental disorder. உடல் பிசிக்கல் ஹெல்த்னா என்ன? உடல் ஆரோக்கியம்னா என்ன? நீங்க பேசலாம், தப்பே கிடையாது. ஏன்னா பேசுறது ரொம்ப நல்லது. தனியா பேசினா மட்டும் தான் தப்பு இல்லையா? அது கூட மென்டல் ஹெல்த் கிடையாது, டிசார்டர் தான். ஓகே, உங்களுடைய பிசிக்கல் ஹெல்த் இருந்தால் என்ன ஆகும்? உங்களால பார்க்க முடியும், நடக்க முடியும், கேட்க முடியும், சாப்பிட்றத டைஜஸ்ட் பண்ண முடியும், கேட்கறத புரிஞ்சுக்க முடியும், அதுபடி செயல்பட முடியும். இது வந்து உடல் நலம் சொல்லக்கூடியது. அதே மாதிரிதான் பிசிக்கல் டிசார்டர்னா என்ன? சாப்பிட்டோம்னா வாமிட் வரும், கைகால் வராது, கண்ணு தெரியாது, இந்த மாதிரி எல்லாமே வந்து பிசிக்கல் டிசார்டர். சேம் வே தான் உங்களுடைய மைண்ட் மனம்ங்கிறது வந்து நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. இன்னைக்கு வரைக்கும் மூளை நல்லா இல்லை, மூளை நல்லா இருக்குன்னு எந்த டாக்டரும் சொல்றதே கிடையாது. இந்த மனம்ங்கிற ஒரு வார்த்தை அது கருத்தியல் மட்டும்தான் உலகளாவிய முறையில பயன்படுத்தப்படுது. ஆனால் மனம்ங்கிற ஒரிஜினல் மீனிங் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உலகத்திலே நாங்கள் தான் வெளிப்படுத்தியிருக்கோம். சரியா? எங்களுடைய நிறுவனம் world first clinic for life எங்களுக்கு தான். எங்களுடைய நிறுவனம் எந்த விதமான விளம்பரமும் இருக்காது. ஏன் அப்படின்னா தான் வளரணும் வரக்கூடியவங்க யாருமே வந்து சாமானிய மக்கள் கிடையாது. சாமானிய மக்கள் வள வாழ்றதுக்கு வருவாங்க, வளரணும்னு நினைக்கிறவங்க தான் இருப்பாங்க. அதனாலதான் நாங்கள் வந்து பெருநிறுவனத்துக்கான உளவியல் நிபுணர்ங்கிறத போட்டிருக்கோம். சரி, இப்போ வந்து உங்களுடைய மைண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சரியா வேலை செய்யலைன்னா என்னென்ன பிரச்சனை வருங்கிறத நாங்கள் ஆய்வு பண்ணணும். நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்கிறேன். பொருளாதாரத்துல முன்னேற முடியும்னு சொல்லி யாராவது டாக்டர் பார்த்துருக்கீங்களா? சொல்லுங்க. எங்க வீட்டுல அல்லது எங்க குடும்பத்துல வந்து பொருளாதாரம் முன்னேற முடியல அப்படின்னு இது வரைக்கும் யாராவது டாக்டர் பார்த்துருக்கீங்களா? இல்லவே இல்ல. அப்படி ஒண்ணு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? சரி, பிசினஸ் ரெடி இல்ல, பிசினஸ் டாக்டர் பார்க்க நேரம் பார்த்துருக்கீங்களா? இல்லவே இல்லை. சரி, இப்ப நீங்க எல்லாம் யார் அப்படின்னா மேக்ஸிமம் டியூஷன் போய் தான் படிச்சிருப்பீங்க. டியூஷன் போகாம படிக்கணும், படிப்பு ஏன் வரல அப்படின்னு டாக்டர் பார்த்துருக்கீங்களா? சொல்லுங்க. சரி, இது சோசியல் டிபார்ட்மெண்ட் ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க. இது வரைக்கும் வந்து ப்ரொஃபஷனல் யாராவது வந்திருக்காங்களா? வாத்தியார் கிடையாது, ப்ரொஃபசர் கிடையாது, ப்ரொஃபஷனல் இல்லவே இல்லை. ஆனால் இந்தியா மட்டுமல்ல, வெளிநாடுகளில் வந்து பிரபலமான நிறுவனங்களில் வந்து நாங்களுடைய கன்சல்டண்டா இருக்கோம். நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. உங்களுடைய சிஸ்டம், அதாவது ரெண்டு சிஸ்டம் இருக்கு. ஒண்ணு உடல் ரீதியானது, இன்னொன்னு வந்து மன ரீதியானது. எப்படி வந்து ஹார்ட்வேர் இருக்குதோ சாஃப்ட்வேர். சாஃப்ட்வேர்ங்கிறது வந்து ஒரு பத்து கேபியா இருந்தாலும் அதுக்கு எவ்வளவு கோடிங் இருக்கு, அதே மாதிரி தான் உங்க பிசினஸா இருந்தாலும் சரி, லைஃபா இருந்தாலும் சரி, எஜுகேஷனா இருந்தாலும் சரி. அப்ப ஒரு மனிதனுடைய வளர்ச்சிக்கு வந்து நாலு காம்பனண்ட் இருக்கும். அந்த நாலு காம்பனண்ட் நீங்க பண்ண முடியலைன்னா ஆட்டோமேட்டிக்கா அதுக்கு பேர் வறுமை. இதை மாத்துறதுக்கான ஒரு செயல் முறை சிகிச்சை தான் நாங்க கண்டுபிடிச்சது மைண்ட் செட் நாலேஜ் அப்படிங்கிறது. நான் உங்களுக்கு அட்வைஸர் பண்ண மாட்டேன். ஏன்னா நாங்க அட்வைஸ் பண்றதுலாம் யாருக்கு தெரியுமா? முந்நூறு கோடி நானூறு கோடி உள்ளவங்களுக்கு தான். ஏன் அப்படின்னா அவங்க ஆட்டோமேட்டிக் எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பிளைட்டை டிக்கெட் பண்ணி பண்ணிட்டு எனக்கு இது வேணும் சார் வருவாங்க. அப்ப இதை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி விடுறாங்கன்னா அதுதான் மூர்த்தி சாருடைய ஸ்பெஷல். அதோட இந்த அரிமா சங்கம் வந்து உங்கள் மீது நம்பிக்கை வைத்து இப்படி ஒரு அறிமுகம் இருக்குங்கிறதுக்காக இதை அறிமுகப்படுத்தி விடுறாங்க. அந்த வகையில் அவங்களை எப்படி நீங்க பாராட்டணும்? எப்படி பாராட்டணும்? எப்படி பாராட்டணும்? எப்படி பாராட்டணும்? எப்படி பாராட்டணும்? நான் கேட்டது பத்து மார்க் கேள்வின்னு நினைக்கிறேன், உங்களுக்கு புரியல. சரி, ஓகே. சோ இதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதனால வந்து உங்களுடைய வளர்ச்சி முடியலைன்னா, அது வளர்ச்சி உடல் நடக்க முடியலைன்னா எப்படி உடல் ரீதியான பிரச்சனையோ வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து உங்களால ரன் பண்ண முடியல அப்படின்னா நிச்சயமாக அது அறிவு சார்ந்த பிரச்சனை. அந்த அறிவுக்கான ட்ரீட்மெண்ட் தான் நாங்க கண்டுபிடிச்சு உங்களுக்கு நாங்க அட்வைஸ் பண்றதே கிடையாது. இப்ப நீங்க யூஸ் பண்றது, நீங்க படிக்கிற படிப்பு என்ன தெரியுமா? நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க, நான் ரீயூசபிள் எஜுகேஷன். நீங்க எவ்வளவு படிச்சாலும் சரி டியூஷன் போகாம பாஸ் பண்ணவே முடியாது. இது எப்ப டிசைன் பண்ணது? இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல. சோ இந்த ஏஐ அப்படிங்கிறத பெருசா நினைச்சுக்க நினைச்சுக்காதீங்க. இதெல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல வந்துருச்சு. எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ் உங்களுக்கு எப்ப தெரியும்? எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ் இருக்குன்னு எப்ப தெரியும் உங்களுக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்துருச்சு, பத்தொன்பதுல வந்துருச்சு. ரோபோ எப்ப உங்களுக்கு தெரியும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வந்துருச்சு. உங்களுக்கு வரக்கூடிய செய்திகள் எல்லாமே வந்து இப்ப வந்து நீங்க நினைச்சுக்காதீங்க. இப்ப நாங்க கண்டுபிடிச்சது வந்து இன்னொரு முந்நூறு நானூறு வருஷத்துக்கு பின்னாடி வெளியே வரும். ஏன்னா இப்ப எங்களுடைய சேனல்லாம் பாத்தீங்கன்னா எங்களுடைய ஃபேஸ் இருக்காது. நாங்க கொடு நாங்க வந்து எங்க வீடியோல ரெண்டு பேர் மூணு பேர் தான் பார்த்துருப்பாங்க. ஃபாரின்ல இருந்து பார்த்துருப்பாங்க. இமீடியட்டா எங்களை அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்குவாங்க. நல்லா தெரிஞ்சுங்க. இனிமேல் வந்து நீங்க எல்லாம் யார் அப்படின்னா டிஜிட்டல் கன்சியூமர். யாரு? Digital consumer. நீங்க உங்களை மாத்தவே முடியாது. ஏன்னா ஒரு சீரியல் எடுக்கிறதுக்கு முந்நூறு பேர் ஒர்க் பண்றாங்க. ஒரு சீரியல்ல ஒரு சீன் எடுக்கிறதுக்கு முந்நூறு பேர், ஒரு படம் எடுக்கிறதுக்கு முந்நூறு பேர். முந்நூறு பேருமே வந்து கிட்டத்தட்ட இருக்கிற தமிழ்நாட்டுல எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழு கோடி பேர், பத்து கோடி பேரை வந்து எப்படி பண்ணுங்கிறது ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நல்லா ஞாபகத்துல வச்சுங்க, இந்த ஆராய்ச்சி பண்ணக்கூடியதுதான் உங்ககிட்ட போதுமே தவிர நீங்க சுயமா செயல்பட முடியாது. அப்படி சுயமா செயல்படணும்னா அதுக்கு தான் லேர்னிங் மென்டார்ஷிப் தேவை.
அப்படி யாராவது உங்க ஃபேமிலியில நீங்க ஏதாவது எடுத்து பார்த்திருக்கீங்களா? தெரியவே தெரியாது. நான் வந்து என்னன்னா, இன்னைக்கு கூட எனக்கு மூணு மணிக்கு வந்து இந்தியாவுடைய மிகப்பெரிய பல்கலைக்கழகத்தினுடைய துறைத் தலைவர்கள் மூணு பேர், அதோட சேர்ந்து என்னுடைய ப்ரோக்ராம் ஒரு மிகப்பெரிய காலேஜ் கோவையில கல்லூரியில வந்து ஆன்லைன் கான்ஃபரன்ஸ் நடக்குது. அதனால நாங்க வந்து மினிமம் ஒரு பத்து நிமிஷம் நாங்க எடுத்துக்க போறோம். அதனால டியர் ஸ்டூடெண்ட், உங்களால எதெல்லாம் முடியலையோ அது வந்து உங்க உடம்பு எப்படி இயங்கலையோ அதே மாதிரி உங்களுடைய சைக்காலஜி சிஸ்டம் இயங்கலைன்னு அர்த்தம். அது இயங்குறது வந்து நாங்க அட்வைஸ் பண்ண மாட்டோம், கவுன்சிலிங் பண்ண மாட்டோம். உங்க பிரச்சனை எப்படின்னு கண்டுபிடிக்கணும். எப்படி பேசுறதுங்கிறது பத்து வருஷம் படிக்கும். கேள்விப்பட்டிருக்கீங்களா? எப்படி பேசுறதுங்கிறது உங்க பேச்சுல நோய் இருக்குதா வளர்ச்சி இருக்குதா எங்களால கண்டுபிடிக்க முடியும். அது மூன்று மாதங்கள் தேவை. மூன்று மாதங்கள் தேவை. சும்மா இல்ல. ஒருத்தர் பேசி மாறணும்னா நான் டிவியில பேசி எல்லாத்தையும் மாத்திட்டு போயிடலாம், மாத்தவே முடியாது. உங்களுடைய பிறப்புக்கு முன்னாடி இருந்து your storage message எதுனா டிஎன்ஏ. அந்த டிஎன்ஏ வந்து நாங்க அனாலிசிஸ் பகுப்பாய்வு செய்து உங்க நடத்தையின் மூலமாக அதை கண்டுபிடிக்கிறோம். அப்ப யாருக்கும் நாங்க பேசுறதே கிடையாது. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னாங்க லவ். கிட்டத்தட்ட நான் வந்து இருபத்தஞ்சு ஆண்டுகாலம் இந்த துறையில் இருக்கேன். பிரபலமான கல்லூரிகள்ல எங்களுடைய கன்சல்டன்சி நடக்குது, ஃப்ரீயா கிடையாது. எங்களுடைய கன்சல்டிங் வந்தாவே நாங்க த்ரீ மந்த்துக்கு ஒன்னே முக்கால் சார்ஜ் பண்றோம். த்ரீ மந்த்துக்கு வீக்லி ஒன்ஸ் வர சொல்றோம். சரியா? அப்ப என்னன்னா வளர்ச்சி வேணுங்கிறது தான். அப்ப என்னன்னா நிறைய லவ் ப்ராப்ளம். அப்ப நான் எங்களுடைய டீம்ல வந்து நாங்க ரிசர்ச் பண்ணணும், இந்த காதல் அப்படிங்கிறது ஏன் வருதுன்னு கண்டுபிடிச்சோம். அதுக்கு தான் நாங்க லவ் இன்டெலிஜென்சி ஒரு புக் எழுதியிருக்கோம். அமேசான் அவைலபிள் லவ் இன்டெலிஜென்சி. உனக்கு லவ் ஃபிட்னஸ் இருக்குதா, உனக்கு லவ் தேவை இருக்குதானே, தேவைதானா அப்படின்னு அனலைஸ் பண்ணி தான் மாற்ற முடியும் தவிர ஆசையில மாற்ற முடியாது, ஆலோசனையில மாற்ற முடியாது. அதனாலதான் ஆலோசனை வேறு, அறிவியல் வேறு. சாதாரண மக்களுக்கு ஆறுதல், டாப் பீப்புள்ஸ்க்கு வந்து அறிவியல். ஃபாலோ பண்ண முடியுங்களா? அதனால இந்த நிகழ்வு மென்டல் ஹெல்த்ங்கிறது நீங்க எதுவுமே நினைச்சுக்க வேண்டியதில்லை. உங்களால எதெல்லாம் முன்னேற முடியலையோ அது வந்து உடல் இயங்க முடியல, அதே மாதிரி மனம் இயங்க முடியல. அந்த மனம் இயங்குறதுக்கு வந்து மெடிசன் உடனே டாக்டர் கொடுக்கறது கிடையாது. எப்படி வந்து ஒரு நியூரோ ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நியூரோக்கு வந்து ஃபுல்லா அவங்க அனலைஸ் பண்றாங்க. அதே மாதிரி நாங்க உங்களுடைய பிஹேவியர், உங்களுடைய ஆட்டிடியூட் ஏபிசின்னு வச்சிருக்கோம். அதெல்லாம் நாங்க அனலைஸ் பண்ணிட்டு அறுநூறுக்கு மேற்பட்ட காம்பனண்ட் எங்க கிட்ட வேலை செய்யுது கண்டுபிடிச்சு தான் நாங்க உங்களை டெவலப் பண்றோமே தவிர நீங்க கேட்கறதுக்கு நான் சொல்றது பதில் தானே தவிர ட்ரீட்மெண்ட் அல்ல. அதே மாதிரி இன்ஃபர்மேஷன் நெட்ல வர்றது எல்லாமே என்னன்னா நல்லா ஞாபகத்துல வச்சுங்க. உங்களை வந்து இன்ஃபர்மேஷன் ஓவர்லோட் கொடுக்கறதுக்கு நோக்கம் என்னன்னா நீங்க எங்கேயுமே போகவே முடியாது. இன்னைக்கு வந்து பிரபலமான டிவியில போயிட்டு இருக்குது, பெரிய முதலாளி ஒரு சீரியல் ஓடுது.
ஓடுதா ஓடுதா? என்னது பிக் பாஸ் இல்லையா? பிக் பாஸ் உடைய தியரி என்ன? பிக் பாஸ் உடைய தியரி என்ன அப்படிங்கறதான் இனிமேல். சோ நீங்க வந்து வளரணும் அப்படின்னா வளர்ச்சிக்கான வாழ்வியல் சார்ந்த பகுப்பாய்வு ஆலோசனை எடுத்துக்கணும், இல்லைன்னா என்டர்டைன்மெண்ட் தான். அதனால இந்த மென்டல் ஹெல்த்ங்கிறது உங்களுடைய வளர்ச்சி கொடுத்த உங்க குடும்ப வளர்ச்சி என்ன இருக்குது, உங்களுடைய குடும்பத்துக்கான முன்னேற்றத்துக்கான என்ன வழி இருக்குது, படிப்புங்கிறது நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. இந்தியாவில் மட்டும், தமிழ்நாட்டு மட்டும் எடுத்தீங்கன்னா எட்டு லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுறாங்க பிளஸ் டூ. அது எத்தனை பேருக்கு வேலை கிடைக்குது, எத்தனை பேர் ஹையர் ஸ்டடிஸ் போறாங்கன்னு பாத்தீங்கன்னா அதுதான் அவங்களுடைய குடும்ப வளர்ச்சிக்கான விஷயம். அதனால நீங்க எங்க தொடங்கி டாக்டர்கிட்ட போய் டாக்டர் வந்து உடனே ஒரு மருந்து கொடுக்க மாட்டார். நாங்க வந்து உங்ககிட்ட உடனே ஒரு ஆறுதல் கொடுக்க மாட்டோம். உங்களை அறிவியல் ரீதியாக பல்வேறு ஆய்வுக்கு உட்படுத்துறோம். இந்த ஸ்ட்ரெஸ்ங்கிற வார்த்தையை எங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு மனிதனுடைய மன அழுத்தம்ங்கிறது வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சுக்கு மேல காம்பனண்ட் இருக்கு. அந்த காம்பனண்ட்ல எத்தனை டிகிரி இருக்குன்னு கண்டுபிடிச்சா உங்களுக்கு அந்த டீஸ்ட்ரெஸ்ஸிங் அப்படிங்கிற கன்சிஸ்டன்சி கொடுக்குறோம். அது ஒரு நாள் கிடையாது, மூன்று மாதங்கள். ஓகே ஸ்டூடெண்ட், இப்ப நீங்க அடுத்து வந்து டாபிக் என்னன்னா மாடர்ன் ஹெல்த் இஷ்யூ. அதே மாதிரி மாடர்ன் சைக்காலஜி இஷ்யூ என்னன்னா, இன்னைக்கு நிறைய பேருக்கு இங்கிலீஷ் பேச தெரியல. இங்கிலீஷ் பேசுறதுக்கு ஸ்பீச் தெரப்பி போயிருக்கீங்களா சொல்லுங்க? அப்படி ஒண்ணு இருக்குன்னு யாராவது காமிச்சிருக்காங்களா? சரி, நல்லா ஞாபகத்துல வச்சுங்க. எப்படி சாப்பிடுறது அப்படின்னு கோர்ஸ் வந்து மும்பைல ஒரு நாள் எடுத்தீங்கன்னா சாப்பிடுறது எப்படிங்கிறது முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் பிளஸ் ஜிஎஸ்டி. இது எதுக்குன்னா அந்த கலாச்சாரத்துக்கு அந்த கலாச்சாரத்துக்குள்ள போகணும்னா அந்த டைனிங் எட்டிக்குன்னு இருக்கு. அப்ப ஒவ்வொன்றுமே வந்து மாணவர்களை பொறுத்தவரை வந்து நீங்க படிக்கிறது சிலபஸ் தான். சிலபஸ் வேறு, செயல் திட்டம் வேறு. அதே மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரி உங்கள்ட்ட எதிர்பார்க்கறது சிலபஸ் படிச்சவங்க எங்களுக்கு மலேசியாவுக்கு வந்து கால் வருது, நல்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும், இங்க வேலைக்கு போய் கேட்கிறாரு, அந்த எம்டி வாங்கிட்டு கேட்கிறாரு, இந்த மாதிரி பேப்பர் உனக்கு எத்தனை வேணும், சர்டிபிகேட் வேணும், நான் தர்றேன். எனக்கு தேவை சர்டிபிகேட் தேவையில்லை, நான் சொல்ற வேலையை உனக்கு செய்ய தெரியுதா? முடியல சார், அவ்வளவு கோல்டு மெடல் இவ்வளவு கோல்டு மெடல் அதெல்லாம் தேவையில்லை. அதனால வந்து உங்களை வளர்ச்சி பாதை எடுத்துட்டு போக முடியல, நீங்க குரூப் மைண்டட். நாங்க தான் லாஸ்ட் ஒரு பேட்டி கொடுத்திருந்தோம். அதாவது சந்தை மனநிலை, மந்தை மனநிலை ரெண்டு இருக்குது. சந்தை மனநிலை, மந்தை மனநிலை, பந்தயத்துக்கு போகாதுன்னு சொன்னோம். ஃபாலோ பண்ண முடியுதுங்களா? அதே மாதிரி எப்படி வந்து உடல்ல வந்து இயக்கம் இல்லைன்னா நோய் வருதோ, அதே மாதிரி லைஃப்ல இயக்கம் இல்லைன்னா வரக்கூடிய தலைவலி. உங்க ஃபேமிலியில வந்து பினான்சியல் டிப்ரெஷன் அப்படின்னு ஒரு பொருளாதார ரீதியான தாழ்வு நிலைக்கு நீங்க எங்கேயாவது மருத்துவ ரீதியில மனோ ரீதியில ஆலோசனை போயிருக்கீங்களா? அதே மாதிரிதான் லைஃப் டிப்ரெஷன், லேர்னிங் டிப்ரெஷன்.
Behaviour depression. So இப்படி வந்து ஒவ்வொன்றையும் வந்து ஒவ்வொரு கட்டங்களை எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு மாத்திரம் தான் எங்களுடைய ஸ்பெஷல் நிறுவனமே தவிர உங்களுக்கு நாங்க அட்வைஸ் பண்றதே கிடையாது. இப்ப நான் உங்கள்கிட்ட என்னன்னு சொல்லியிருக்கேன், படிப்புல முன்னேற முடியல, குடும்பத்தை புரிஞ்சுக்க முடியல, இந்த வயசுல உங்களுக்கு காதல் தேவைப்படுது, தப்பே கிடையாது. வீட்டுல வந்து சொல்லுங்க, ஓ மம்மி டேடி எனக்கு லவ் ஃபார்ம் ஆயிடுச்சு, I want to marry someone, please arrange me சொன்னா என்ன ஆகும்? Tell me. Hello, oh mummy mummy எனக்கு ஒரு ஒரு த்ரீ மந்த்தா லவ் டெவலப் ஆயிருக்கு, can you help me? இப்படி சத்தம் போடுவாங்களா? என்ன சொல்லுவாங்க? நீங்க யோசிச்சு பாருங்க. ஹலோ, என்னமோ இந்த லவ் லவ் சிம்பிளா பேசுறீங்க, எனக்கு புரியவே மாட்டேங்குது. திடீர்னு வீதியில் ஒரு பிள்ளை பார்த்து லவ் பண்ணுவானா, இல்ல வீதியில் ஒரு பையனை பார்த்து ஒரு பிள்ளை லவ் பண்ணுவான்? அந்த லவ்ங்கிற ஒரு விஷயம் வந்து உள்ள எத்தனை நாள் நுழைஞ்சிருக்குது, இதை போய் சொன்னா மாறிடும் நினைக்கிறது எனக்கு ரொம்ப புரிய மாட்டேங்குது. அட்வைஸ் பண்ணா மாறிடும் அப்படின்னா நான் உங்களுக்கு பண்ணவே மாட்டேன். நான் நான் கோவையில வந்து எந்த இண்டஸ்ட்ரி நடத்தினாலும் அந்த இண்டஸ்ட்ரி ஃபர்ஸ்ட் கன்சல்டேஷன் எங்களுக்கு தான் நடக்குது. அது மூவாயிரம் கோடி நாலாயிரம் கோடி இண்டஸ்ட்ரி. அந்த சேர்மன் லெவலில் நாங்கள் பேசிட்டு வருவோம். அப்போ ஒரு வார்த்தை உங்களை மாத்துமா? அந்த காலம். இன்னைக்கு வார்த்தைக்குள்ள செயல் தான் மாத்தும். அந்த செயலை கண்டுபிடிக்கிறது தான் வேலை. உளவுத்துறை கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க உடனே நீ குற்றம் செஞ்சியாப்பா அல்லது ஏன்பா குற்றம் செஞ்சு கேட்கறாங்களா? இல்லவே இல்லை. ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு சில நேரங்களில் வந்து இரண்டு ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் கூட தேவைப்படுது. அப்ப என்னன்னா அதுக்கு ஒரு புலன் ஆய்வு. அதே மாதிரி தான் நாங்க யோசிக்கிறோம், உங்களுடைய புலன் ஆய்வை கண்டுபிடித்து தான் நாங்க மாற்றமே தவிர வெறும் வாய் வார்த்தைகள் இல்லை அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுட்டீங்கன்னா இது இன்னைக்கு மென்டல் டே ஹெல்த்ல ஒரு அவேர்னஸ் தீட்டு இருக்கும். அதாவது முதல் முதலாக நீங்க உங்க கையில அடி அடிபட்டுச்சுன்னா அதுக்கு பேர் என்னது? கையில அடிபட்டுச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஒரு செய்வோம், அதுக்கு பேர் என்னது? ஹலோ, ஃபர்ஸ்ட் கையால் அடிபட்டுச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஒன்று செய்வாங்க, அதுக்கு பேர் என்னது? First aid. அது எப்ப தெரியுமா கொண்டு வந்தது? உளவியல் ரீதியில ஃபர்ஸ்ட் எய்டுங்கிறத வந்து எப்ப கொண்டு வரலாம்னு முடிவு பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அல்ல, சமீபத்தில் தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் கொண்டு வந்தாங்க சைக்கலாஜிக்கல் ஃபர்ஸ்ட் எய்டு சொல்லி. ஆனா உலகத்திலேயே முதல் முதலாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே உளவியல் முதலுதவின்னு ஆரம்பிச்சது அவங்க தான், பிரியா மேடம் தான். பெண்களுக்கும் பெண்களுக்கான சிறப்பு உளவியல் முதலுதவி. அது பேரு ஜஸ்ட் கால். அது பேர் என்னது? Just call. Just dial எங்களை கூப்பிட்டு கேட்டான், சார் என்ன நீ ஜஸ்ட் ஜஸ்ட் டயல் வச்சிருக்கீங்க, ஜஸ்ட் கால் வச்சிருக்கீங்க, நீ ஜஸ்ட் டயல் வச்சிருக்க, நாங்க ஜஸ்ட் கால் வச்சிருக்கோம். அந்த மாதிரி வந்து லட்சக்கணக்கான பெண்களை தற்கொலையிலிருந்து காப்பாத்திருக்காங்க, பல லவ் சூசைடை மாத்திருக்காங்க. புரியுதா? என்னது லவ் சூசைட்? ஓகே. சோ அதனால வந்து இன்னைக்கு என்ன ஹெல்த்ங்கிறது என்ன நீங்க புரிஞ்சுட்டீங்களா? உங்களால எதெல்லாம் முன்னேற முடியல, எதெல்லாம் தடையா இருக்குது, எங்கெல்லாம் கொண்டு இருக்கீங்க, இதெல்லாம் உலகம் பார்க்காது. உங்களை ஒரே விஷயத்துக்கு பார்க்கு, அதுக்கு பேர் your all digital consumer. அடுத்து உங்ககிட்ட கேள்வி கேட்கிறேன், மொபைல் வாங்கிருக்கீங்களா? அதாவது கேமரா இன்அக்சசிபிள் அப்படிங்கிற சுவிட்சை வந்து எத்தனை பேர் ஆஃப் பண்ணிருக்கீங்க? கை தூக்குங்க, ஓப்பனா சொல்லுங்க. உங்க கேமரா வந்து அக்சஸ் பண்ண முடியாதுங்கிற சுவிட்சை எத்தனை பேர் ஆஃப் பண்ணிருக்கீங்க?
ஏ தூக்கு தம்பி, என்னமோ தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. நீங்க இதெல்லாம் சொல்லுவீங்கன்னா நாங்க டிஜிட்டல் இன்டெலிஜென்ஸ் டீனேஜ் தனி ப்ரோக்ராமே வச்சிருக்கோம், புரியுதா? எல்லா விஷயம் எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியும். அதாவது சொல்ல போனா மொபைல் கம்பெனிக்காரனுக்கு தெரியுதோ இல்லையோ, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரியும். ஆமாவா இல்லையோ? ஹலோ, யாருமே வந்து ஏன்னா எங்க கிராமத்துல இருந்து வர்றவன் ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு மொபைல் வச்சிருக்கான். சோ அதனால வந்து மென்டல் ஹெல்த் அப்படிங்கிறது புரிஞ்சுட்டீங்களா? வளர்ச்சி இல்லாமல் இருந்தால் நீங்கள் மென்டல் டிசார்டர். வளர்ச்சிக்கு இல்லாமல் இருக்கிறவங்க நாங்க பார்க்கறது இல்லவே இல்லை, ஏன்னா அது மென்டல் டிசார்டர். ஹெல்த்துக்கு வர்றவங்க தான் நாங்க பார்க்கிறோம். ஹெல்த்துங்கிறது உங்களுடைய வளர்ச்சி இருக்குதா இல்லையா? பொருளாதார வளர்ச்சி, குடும்ப வளர்ச்சி, வேலைவாய்ப்பு வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி, நடத்தை வளர்ச்சி, சமூக வளர்ச்சி, பேச்சுத்திறன் வளர்ச்சி, எழுத்துத்திறன் வளர்ச்சி, ரீடிங் அப்படிங்கிற வாசிப்பு திறன் வளர்ச்சி, இதுக்கு எல்லாமே வந்து முன்னூத்தி அறுபதுக்கு மேற்பட்ட தனித்தனி டிபார்ட்மெண்ட் வச்சு எங்களுடைய நிறுவனம் சேவையாற்றி வருகிறது. இது வந்து நாங்க உங்களுக்கு விளம்பரம் அல்ல, விழிப்புணர்வு. ஏன்னா எங்கிட்ட வரக்கூடியவங்களை விளம்பரம் பார்த்து வரவே மாட்டாங்க. எங்களுடைய கிளினிக் இருபத்தஞ்சு வருஷமா போர்டே கிடையாது, போர்டே நாங்க வச்சுக்கிறது கிடையாது. ஃபாலோ பண்ண முடியுங்களா? சோ இன்னிலிருந்து உங்களுடைய உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பாருங்க, வளர்ச்சிக்காக நீங்க முயற்சி பண்ணுங்க. அந்த வளர்ச்சி எங்க இருக்குது அப்படின்னு உங்களை சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுடைய மைண்ட்ல எல்லாமே இன்கல்கேட்டட் என்னன்னா you are all digital consumer. வேலை வாய்ப்பு பத்தி உங்களுக்கு எவ்வளவுன்னு தெரியாது. இன்னைக்கு வேலை வாய்ப்பு, இன்னைக்கு ஐடில வந்து எத்தனை பேர்த்த வெளியே அனுப்பிச்சிருக்காங்க உங்களுக்கு தெரியாது இல்லையா? அந்த அளவுக்கு இருந்துட்டு இருக்கு. அதனால வந்து நீங்க இந்த உலகத்துக்காக பண்றதுக்கு பர்சனலைஸ் மென்டார்ஷிப் வேணும். அந்த மென்டார்ங்கிறது வந்து எல்லா இண்டஸ்ட்ரியும் இருக்கவங்க தான், அவங்க தான் உங்களுடைய மென்டார் பண்ண முடியுமே தவிர உங்களுக்கு அட்வைஸ் பண்றதோ அல்லவே இல்லை.